வணக்கம் மக்களே! இன்னைக்கு மகாநதி சீரியல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் எவ்வளவோ கிருஷ்ணாவை கன்வின்ஸ் பண்ணி வெளியே அனுப்பணுங்கிறதுக்கு என்னென்னமோ பேசுறாருங்க. நீ இந்த மாதிரி பண்றது சரியில்லை, உனக்கு தான் நான் காசு தரேன்னு சொல்லிட்டேன்ல, உன்னோட பங்கை வாங்கிட்டு நீ அமைதியா போயிரு, இங்க இருந்து பிரச்சனை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது மோஸ்ட்லி என்னோட வீடு, நீ எதுக்காக இங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச நம்ம மலர் நடுவுல வந்துட்டு சொல்றாங்க, எங்கனால கத்தாருக்கு கூட போக முடியாதுங்க, ஏன்னா அங்க அவ்வளவு கடன் இருக்கு, எங்களோட திங்ஸே பாதி அங்கதான் இருக்கு, ஆனா அதை எடுக்கிறதுக்கு கூட எங்களால போக முடியல, கொஞ்சமாச்சும் இந்த பணத்தை வச்சுதான் நாங்க அதை போய் எல்லாம் எடுத்துட்டு நாங்களும் எங்க வாழ்க்கையில பார்க்க முடியும், எங்க ஊர் பக்கம் போலான்னு சொல்லி நினைச்சாலும் அதையும் பண்ண முடியாது, அங்கேயும் கடன் வாங்கி வச்சிருக்காரு, எங்களுக்கு இப்ப எங்க போறதுன்னே தெரியாம தான் நாங்க இங்க வந்து நின்னுட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சாரதா பயங்கர கோவப்பட்டு அதெல்லாம் இருக்க முடியாது, இங்க எல்லாம் எதுக்கு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஆனா நம்ம மலர் அதுக்கு என்ன சொல்றாங்க, ஓகே எனக்கு புரியுது, நான் இங்க இருக்கிறது நல்லது இல்ல, உங்களோட சென்னை வீட்டோட சாவி கொடுத்தீங்கன்னா நாங்க அங்க போய் இருப்போம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நம்ம கங்கா, நீங்க என்ன விருந்துக்கா வந்திருக்கீங்க, எல்லார் வீட்லயும் போய் போய் சாப்பிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, உங்க வீட்டுக்கு கிளம்புங்கிற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாத்துக்கும் நடுவுல நம்ம விஜயோட சித்தப்பா நடுவுல வந்துட்டாரு. அவரு ஒரு பக்கம் கிருஷ்ணாவை புடிச்சு தள்ளி விட்டுருக்காரு. இவங்களை எல்லாம் சாந்தமா சொன்னா போக மாட்டாங்க, இப்படிதான் ஹேண்டில் பண்ணணுங்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க. இவங்க அவங்க தள்ள, அவங்க இவங்க தள்ளங்கிற மாதிரி மாத்தி மாத்தி தள்ளி விடுறாங்கன்னு வைங்க. கடைசியில நம்ம விஜய் இதை ஸ்டாப் பண்ணிட்டு இதை லீகலா நம்ம போலீஸ்ட்ட சொல்லி ப்ராசஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு காலும் பண்ணிட்டோம். போலீஸ் வர விஜய் கிட்ட என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க மொத்தமா எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா போலீஸ் கேட்கிற ஒரே விஷயம், மொதல் கல்யாணம் இருக்கும்போது எப்படிமா ரெண்டாவது கல்யாணம் பண்ண முடியும், அது லீகலா ஓகே இல்ல இல்ல, அப்ப மொதல் வீட்டுக்காரங்களுக்கு தான் எல்லா சொத்தும் சேரும், அவங்களுக்கு தான் எல்லா ரைட்ஸும் இருக்குங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. ஓ, நம்ம கிருஷ்ணா அவங்க அம்மாவுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆனது பத்தி சொல்றோம், நாங்க மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அந்த ப்ரூஃபையும் சொல்லி காட்டுறாங்க. இதை பார்த்து நம்ம போலீஸ் எப்படி மொதல் மேரேஜ் ஆனப்ப இன்னொரு மேரேஜுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும், அதுதான் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம சாரதா கிட்டே திரும்பி உங்கள்கிட்ட இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம சாரதாக்கு ஒண்ணுமே புரியல. அந்த காலத்துல யாரும் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க, நாங்க அதை பண்ணவே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம காவேரி கங்காவும் நல்லா யோசிச்சு பாருமான்னு சொல்ல நம்ம சாரதா இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம போலீஸ் அப்ப லீகலா இவங்க தான் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி நம்ம மலரை காட்டுறாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்க, ஏன்னா லீகலா போனாங்க அப்படின்னா அவங்க பக்கம் தான் சாட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம சாரதா ஆல்ரெடி சோகமா இருக்காங்க. இதுல இவர் ரொம்பவே அஹ் ஏமாத்தி இருக்காங்கன்னு தெரியும் போது பயங்கர சோகம் அடையறாங்க. இது பத்தாததுக்கு நம்ம விஜயோட பாட்டி தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிருங்க, என்னால இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, எங்களுக்கு அவமானமா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்ன ஆக போகுதுங்கிறது நம்ம நாளைக்கு தான் பார்க்கணும்.